சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
இந்த திருப்பரங்குன்றம் பகுதியே அதிர்கின்ற அளவுக்கு மக்கள் வெள்ளம் எங்கே பார்த்தாலும் கடல் போல் காட்சியளிக்குது. இது புனிதமான இடம். அருள்மிகு முருக பெருமான் ஆறுபடை வீடுகளில் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். இந்த புனிதமான இடத்திலே பேசுவதற்கு சுப்பிரமணியன் சுவாமியுடைய அருளால் உங்களை எல்லாம் நான் இந்த பாக்கியத்தை பெற்றதற்கு நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் காலத்திலும் சரி, இதே புரட்சி தலைவர் அம்மா காலத்திலும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகும் இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கோட்டை என்று பல முறை சட்டமன்ற தொகுதியிலே வென்று நிரூபித்து காட்டுகின்றோம்.